ஒரு பயங்கர பரபரப்பான கதைக்களம் அடுத்தும் இருக்குது. ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. ஒரு பக்கம் கோர்ட்டில் பார்த்துக்கலாம், டைவர்ஸ் அப்படிங்கிற ஒரு வாசகங்களை இன்றைக்கி வசனங்களில் பார்த்தோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தருணம் தங்கமயில் லைஃப்பை பொறுத்தவரையிலும். எனக்கு தெரிஞ்சு இப்படி கொண்டு வந்தால் நல்லா இருக்குங்க. தங்கமயில் அவங்களோட வியூவையும் பார்ப்போமே. எல்லா மனுஷங்களுக்கும் நாணயம்னா ரெண்டு பக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போது சரவணனோட ஃபேமிலி எல்லாத்தோட வியூ என்னென்னா, மயில் ஃபேமிலினா பொய் சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்ட்டு. அதாவதுங்க, லைஃப்பில் வந்து அவ்வளோலாம் பர்ஃபெக்டாக எல்லாத்தாலையும் இருக்க முடியாது. சிலரோட வாழ்க்கை எப்படியோ பிள்ளைய நல்லா கரை சேர்த்திட்டு அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டு அங்கேருந்து பணத்தையெல்லாம் ஆசைப்படல இல்லை மயில் ஃபேமிலி, அதுவும் ஹானஸ்ட்டாக ஒத்துக்கணும். பட் இருந்தாலும் பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பாருங்களேன், சிறகடி காசுலேயே நமக்கு அந்த ஒரு கோணத்தில் தான் வரும். சரி, இந்த விஷயத்துக்கு வரலாம். இந்த இடத்துல வந்து ரொம்ப டீப்பாக மயிலுடைய ஸ்டடீஸோ மயில் ஏதாச்சும் அவங்க தனிப்பட்ட முறையிலையும் வளர்ந்து வர மாதிரி கொண்டு வந்தால் பரவாயில்ல. ஏன்னா சரவணனோட மனசில் அவ்வளோ காயங்களும் கசப்புகளும் இருக்குது. இப்போ எப்படியோ விடாப்பிடியாக போலீஸை பிடிச்சோ இல்லை கோர்ட்டை பிடிச்சோ ஏதோ ஒரு கோணத்தில் இவங்களை உள்ளே கொண்டு வந்தாங்கனாலும் அது சீன் வந்து போர் அடிக்குங்க. உண்மையுமே அவர் எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறது. ஏன்னா கொஞ்ச நாளாவே அப்படி தான் போயிட்டுருக்கு. அதுக்கு தங்கமயிலுக்கு படிக்கிறதோ, அந்த படிப்பை தானே அவங்க எல்லோரும் எதிர்பார்த்தாங்க, அந்த லெவல் வசதி தானே எதிர்பார்த்தாங்கன்ட்டு ஏதோ ஒன்று அந்த பொண்ணை முன்னேற்றுற மாதிரி கொண்டு வந்தால் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் டைவர்ஸ் கேஸ் அப்படிங்கிற ஒரு மூவ் கொடுத்துட்டு இப்படி தங்கமயில் ரிலேட்டடாக ஏதாச்சும் ஒன்று மேஜிக் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் தங்கமயிலுக்கும் யாராச்சும் சப்போர்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் மீனாவோ ராஜியோ ஏதாச்சும் ஒரு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். பட் ஆனால் எப்படி கொண்டு வராங்கன்னு தெரில. ஆனால் தங்கமயில் வேணாம், டைவர்ஸ் பண்ணிட்டு போமா அப்படின்லாம் யாருமே நினைக்கல. எல்லாத்துக்கும் வாழ்க்கை வேணும் இல்லையா, சீரியலாக இருந்தாலும். ஸோ அந்த மாதிரி தங்கமயிலுக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ட் ட்ராக்ல கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி அவங்களோட மனசில் எல்லாத்தோட இதுலையும் வெறுப்பும் காயங்களும் நிறைய பொய் சொல்கிறவங்க அப்படிங்கிற மாதிரியும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் உண்மையுமே சரண்யா வந்து எக்ஸலண்ட் ஆக்டிங். அதாவது அந்த அழுதுகிட்டே அந்த மாதிரி, அதாவது எப்படி சொன்னால் போல்டாக ஃபேஸ் பண்ணுறது வேறு, கெஞ்சிக்கிட்டு ஒரு எல்லாமே தவறுகள் இருந்தாலும் அதை சமாதானப்படுத்துகிற மாதிரி ஒரு கோணத்தில் கொண்டு வந்து அந்த மாதிரி ஆக்டிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தான். அதே மாதிரி சரவணன் எல்லாருமே கோமதி அம்மாவுமே பார்த்திங்கன்னா அந்த கோவத்தை எக்ஸ்ட்ராடினரியாக காமிச்சிருப்பாங்க. எவ்வளோ ஒரு பாசக்கார மாமியார் அப்படின்ட்டு இருக்கும்போதும் தம் பிள்ளைக்கு கஷ்டம் அப்படிங்கும்போது இருக்குது. அதே மாதிரி இதில் பாண்டியனுடைய நோக்கமும் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த டைவர்ஸ் இந்த நகர்வுகள் கொண்டு வந்தாலும் தன்னுடைய பையனுக்கு ஏற்பட்ட விஷயம் இருக்குல்ல, அதுலேருந்து எப்படி வராங்க அப்படின்ட்டு இருக்கு. சரி, இதுலேருந்து ஒரு கதையோடைய நகர்வுகளும் மாற்றங்களும் கொண்டு வருவாங்க. எனக்கு பொறுத்தவரையிலும் தங்கமயிலுக்கு படிப்பு ரிலேட்டடாகவோ இல்லை வேலை அவங்களுக்கு எதுவும் போக முடியாது. ஸோ படிப்பு ரிலேட்டடாக அவங்கள போல்டாக கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் அவங்க உயர்ந்து வரும்போது இந்த ஃபேமிலியில் ஜாயின் ஆகணும். இப்போவே கொண்டு வந்து அக்கப்போர் பண்ணிக்கிட்டு அவங்களும் வேண்டாங்க வேண்டாங்க, இவங்களும் போலீஸோ ஏதோ ஒன்று கொண்டு வந்து இங்கே வச்சா அந்த கசப்புகளோடவே பார்க்குறதுக்கும் நமக்கு நல்லா இருக்காது. இதுதான் நம்ம ஒரே ஒரு வார்த்தையில் சொன்னால், கொஞ்சம் காயமாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பேஸ் கொடுத்தா சரியாயிடும். அந்த ஸ்பேஸ் ரொம்பவும் கொடுக்கக்கூடாது, கரெக்டான ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா அது சரியாயிடும். இது புரிதலுக்கு. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? தங்கமயில் வேண்டாம்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி அவங்க ஏதாச்சும் ஷைன் ஆகி அந்த பொய்கள்லாம் சரி பண்ணி ஏஜை மாற்ற முடியாது, மற்ற எல்லாத்தையுமே மாற்றலாம் இல்லையா? நம்ம தலையெழுத்து எல்லாமே மாற்ற முடியும் நம்மளால். அப்படி எப்படி கொண்டு வராங்கன்னு பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.